இத்தனை மாந்தருக்கு ஒரு கோவில் போதாது சத்திய திருநாயகா முருகா சத்திய திருநாயகா.
இத்தனை மாந்தருக்கு ஒரு கோவில் போதாது சத்திய திருநாயகா முருகா சத்திய திருநாயகா. முருகா முருகா முருகா. இத்தனை மாந்தருக்கு ஒரு கோவில் போதாது சத்திய திருநாயகா முருகா சத்திய திருநாயகா. படைத்தாலும் உயிர்களுக்கு குருபீடமே, பெரும் பணத்தாசையே சிலரின் பலிபீடமே.
உயிர்களுக்கு குருபீடமே, பெரும் பணத்தாசையே சிலரின் பலிபீடமே.
படைத்தாலும் எழுந்தாலும் கண்முன்னமே,
படைத்தாலும் எழுந்தாலும் கண்முன்னமே,
படைத்தாலும் எழுந்தாலும் கண்முன்னமே, பதவி பதவி என்று ஓர் எண்ணமே. இத்தனை மாந்தருக்கு ஒரு கோவில் போதாது சத்திய திருநாயகா முருகா சத்திய திருநாயகா. பாவிகள் சிலரோடு உன்படைப்பிலே, அப்பாவிகள் சிலரோடு துயரிலே.
பாவிகள் சிலரோடு உன்படைப்பிலே, அப்பாவிகள் பலரோடு உன்படைப்பிலே.
கோவிலை எதற்கு வைத்தாய் கோலமுருகா,
கோவிலை எதற்கு வைத்தாய் கோலமுருகா,
கோவிலை எதற்கு வைத்தாய் கோலமுருகா, கோட்டத்தில் என்னவென்று ஒரு முருகா. இத்தனை மாந்தருக்கு ஒரு கோவில் போதாது சத்திய திருநாயகா முருகா சத்திய திருநாயகா. முருகா முருகா முருகா. இத்தனை மாந்தருக்கு ஒரு கோவில் போதாது சத்திய திருநாயகா முருகா சத்திய திருநாயகா. எங்கும் எதிலும் எப்பொழுதும் வியாபித்துக் கொண்டிருக்கும் என்குல தெய்வமே, எம்பெருமானே, முருகப்பெருமானே, உன்னையே சதா சர்வகாலம் தரிசித்துக் கொண்டிருக்கிறேன். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராய் நோக்குண்டாம் மேனினுடங்காது பூக்கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் தார்வா தமக்கு வாக்குதரும் நல் வாழ்வுதரும் வளமோ நலமோ வளர்ந்த வரும் செல்வாக்கு தரும்.
வாக்கு தரும் நல்வாழ்வு தரும் பழமும் நலமும் வளர்ந்தவரும் செல்வாக்கு தரும்.
வாக்கு தரும் நல் வாழ்வு தரும் வளமோ நலமோ வளர்ந்த வரும் செல்வாக்கு தரும். கேட்ட வரம் தரவே ஓடி வரும் இங்கு நீ ததங்கு கொண்டு ஆடி வரும்.
கேட்ட வரம் தரவே ஓடி வரும், சங்கிலி சங்கை கொஞ்ச நாடி வரும்.
கேட்ட வரம் தரவே ஓடி வரும் இங்கு நீ ததங்கு கொண்டு ஆடி வரும். நாட்ட வைப்பார் மனத்தை நாடி வரும்.
நாட்ட வைத்தால் மனத்தை நாடி வரும்.
நாட்ட வைப்பார் மனத்தை நாடி வரும். நம்பிக்கை நாள்தோறும் கூடி வரும். நம்பிக்கை நாள்தோறும் கூடி வரும். வாக்கு தரும் வாக்கு தரும் நல் வாழ்வு தரும் வளமோ நலமோ வளர்ந்த வரும் செல்வாக்கு தரும். வயலூர் முருகனுக்கு மூத்தவனே வல்லமை கணபதியில் முக்கணனே.
வயலூர் முருகனுக்கு மூத்தவனே பள்ளரை கதவு நீயே கர்ணனே.
புவனேஸ்வரி பெற்ற புண்ணியனே,
புவனேஸ்வரி பெற்ற புண்ணியனே,
பிரணவ மந்திரத்தில் பெரியவனே,
பிரணவ மந்திரத்தில் பெரியவனே.
காத்து தரும் நல் வாழ்வு தரும் வளமோ நலமோ வழங்க வரும் வாழ்வு தரும்.
இங்கு குமரப்ப பிள்ளையாக நடித்துக் கொண்டிருக்கிற அன்பிற்கும் பாசத்துக்கும் உரிய சிறுகம்பையூரைச் சேர்ந்த அண்ணன் சின்னத்தம்பி அவர்கள், இவர் கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நாடக கலை உலகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் என்ன ஒரு கொடுமை என்றால், ஒரு சிறந்த ஒரு பாடகர், ஒரு சிறந்த ஒரு நடிகர், ஆனால் 30 வருஷமா தாள கலைஞராகவே தாளம் வாசித்துக் கொண்டிருந்தார். இப்பொழுதுதான் ராஜபாட்டுக்கு அவர் அஞ்சு கோட்டையில ராஜபாட்டுக்காக இவர் நடிப்பதற்கு வள்ளி திருமணத்தில் காத்து கொண்டிருக்கிறார். நான் பேசும் பொழுது சொன்னேன், அண்ணன் நீங்க ரொம்ப தாமதமாக நீங்க வந்திருக்கிறீங்க, அருமையான சாரீரம், ஒரு நல்ல அருமையான ஒரு நடிப்பு, இவ்வளவு நாட்களாக நீங்கள் வீணெடுத்து விட்டீர்கள் என்று சொன்னாலும் கூட அவர் இந்த அந்தோணியாரோட அருளாலே நலம்பல பெற்று நூடிடு வாழ, May God bless you with his love that makes every day joy to live என்று மனதார வாழ்த்தி அவரை நான் பாராட்டுகிறேன்.
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அருளானந்தராக வேடமேற்று தாங்கிக் கொண்டு நடக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், பற்பல மேடைகளிலே அவர் நடிக்கும் பொழுதும் நான் தாளம் வாசித்திருக்கிறேன். பல காரணங்களால், என்னுடைய உடல்வாகு காரணங்களால், சில நோய்வாய்ப்பட்ட காரணங்களால் அது எதையும் செய்ய முடியாதனால ஏதோ செய்யும் தொழிலே தெய்வம் என அதையே ஒரு குறிப்பிட்ட களமாக செய்து கொண்டே இருக்கிறேன். குடும்பத்தின் சூழ்நிலைகளும் இடர்பாடுகளினாலும் ஏதோ இப்பொழுது அந்த கடவுளுடைய அந்த அந்தோணியார் கிருபையிலே இன்னும் மென்மேலும் தொழில் வளர வேண்டும் என்பதை அவருடைய வேண்டிக் கொண்டு என்னுடைய கதாபாத்திரத்தை ஆரம்பிக்கிறேன். பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்க திருப்பிலே இருந்து வைகை ஏற்றிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் மரங்களிலே நடந்தோன மறுப்பிலே பயின்ற பாவை இம்மரங்களே வளர்கின்றார். இச்செம்மொழியாம் செந்தமிழுக்கு சிறப்பாயிரம் பாடி வைத்த ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் பாவலர்களுக்கும் நாவலர்களுக்கும் புரவலர்களுக்கும் இங்கு கூடியிருக்கிற பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கும் என்னுடைய முதற்க நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தைச் சேர்ந்த வேதாச்சலம் பிள்ளை அவர்களுக்கும் வரலட்சுமி அம்மையார் அவர்களுக்கும் இந்த முத்து குமாரப்ப பிள்ளையாகிய நான் செல்ல பிள்ளையாக பிறந்து நடுத்தர கல்வி அறிவை கற்றறிந்த நேரத்தில் மதுரை நாயக்கர் மன்னர் அரண்மனையிலே ஒப்பந்த அடிப்படையில் என்னை பணியமர்த்தி என் பணியை மேற்கொண்டு என் பணியானது நிறைவுற்று எனது சொந்த ஊருக்கு திரும்பும் சமயத்திலே பெருமதிப்பிற்கு மரியாதைக்குரிய மன்னர் நாயக்க மன்னர் அவர்கள் என் பணியினுடைய திறமையையும் சக பணியாளர்களுடன் பேசிய பேச்சு திறத்தையும் அறிந்த மன்னர் மீண்டும் அந்த அரண்மனையிலே நிரந்தர பணி மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதன் பேரினாலே அது நாள் முதல் இது நாள் வரை என் பணியினை சீரோடும் சிறப்போடும் செய்து கொண்டு வருகிறேன். என் சமயோசிதம், சாதுரியம், நினைவாற்றல், பேச்சு திறமை, செயலாற்றலை அறிந்த மன்னர் அவர்கள் என் மீது மிகுந்த பாசமும் நட்பும் வைத்திருந்தார்கள். அரசு நிர்வாகத்திலும் அரசியல் ஆலோசனை காரியத்திலும் முக்கியமாக இடம்பெற்று மன்னருடைய ஒரு அந்தரங்க காரியதரிசியாகவும் இடம்பெற்று வந்தேன். அவருடைய பாராட்டுதலையும் பெற்று வந்தேன். ஆகவே இப்படியாக இருந்த ஒரு நல்ல வேளையிலே ராமநாதபுரம் சமஸ்தானத்திலே விழும் அரசியல் வியூக முடிச்சுகளை அவளுக்கும் சிறப்பு பணி கருதி ஒரு சிறப்பு விருந்தினராக ராமநாதபுரம் சென்று வந்த வேளையிலே பெருமதிப்பிற்கு மரியாதைக்குரிய மாமன்னர் ரெங்கநாத சேதுபதி அவர்களுடைய நன்மதிப்பையும் பெற்று வந்தேன். அவருடைய அறிமுகம் அப்பொழுதுதான் ஏற்பட்டது. என்னுடைய ஆலோசனை என்னவோ அதைத்தான் அவர்களும் கேட்டு நடப்பார்கள். என்னுடைய திறமை, வயது, அனுபவம் இவைகளெல்லாம் கருத்தில் கொண்டு எனக்கு மிகுந்த மரியாதை கொடுப்பார்கள். நான் என்ன கூறுகிறேனோ என் ஆலோசனை நிமித்தமாக அவர்கள் செயல்படுவார்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்திலே தஞ்சை ஆண்ட சரபோசி மன்னருக்கும் மதுரை அப்பொழுது ஆண்ட முத்துகிருஷ்ணப்பா மன்னரை எதிர்த்து படையெடுத்து வருவதை அறிந்த நாயக்கர் மன்னர் அவர்கள் இந்த போரில் இருந்து வெற்றி பெறுவதற்கு போதுமான படை பலங்கள் இல்லையே, என்ன செய்வது என்று திகைத்து நின்ற பொழுது இந்த முத்து குமாரப்ப பிள்ளையினுடைய உதவியினால் பெருமதிப்பிற்கு மரியாதைக்குரிய மாமன்னர் ரங்கநாத சேதுபதி அவர்களுடைய உதவியை நாடினேன். அங்கே முதலாம் தலைமை தளபதி தடியத்தேவன் படைகளை அனுப்பி அங்கே மதுரையிலிருந்து வந்திருக்கக்கூடிய சரபோசி மன்னர், தஞ்சை ஆண்ட சரபோசி மன்னருக்கும் மதுரை ஆண்ட முத்துகிருஷ்ண மன்னர் போரிலே போர் மூண்டது. அதிகப்படியான போர் மூண்ட ஒரு காலத்திலே இந்த தடியத்தேவன் படைகள் வந்து இந்த பின்னங்கால் பிடரியில் அடிபட அதிலிருந்து அந்த போரிலிருந்து வெற்றி பெற்ற ஒரு நன்றி கடனுக்காக ராமநாதபுரம் சமஸ்தான மாமன்னர் அவர்கள் பொன்னையும் பொருளையும் வாரி வாரி வழங்கினார்கள். அதை ஏற்றுக்கொண்டார்கள் மாமன்னர் ரங்கநாத சேதுபதி அவர்கள். அது மட்டுமல்லாது அந்த ராமநாதபுரம் அவையிலே என்னையும் ஒரு முதன்மை மந்திரியாக ஒரு அவைக்கு சீதனமாக என்னை கொடுத்தார்கள்.
அப்பொழுது அந்த ராமநாதபுரம் அவையிலே ஒரு முதன்மை மந்திரியாக இடம்பெற்று அது நாள் முதல் இது நாள் வரை என்னுடைய பணியினை சீரோடும் சிறப்போடும் செய்து கொண்டு வந்திருக்கிறேன். அப்பொழுது ராமநாதபுரம் சமஸ்தானத்திலே கஜானாவில் நகைகள் அனைத்தும் களவு போய்விட்டன. ஆக பொறுப்பில் இருக்கப்பட்ட நாங்கள் இப்படி இருந்தும் இப்படிப்பட்ட நகைகள் காணாமல் போய்விட்டன என்று பெரும் மதிப்பிற்கு மன்னர், மரியாதைக்குரிய மன்னருக்கு மிகவும் கோபம் ஏற்பட்டது. யார் எடுத்திருப்பார்கள் என்கிற ஒரு மிகப்பெரிய சந்தேகம். அங்கு இருக்கக்கூடிய பற்பல வேலையாட்களை பிடித்து சந்தேகத்துக்கு உட்பட்டவர்களை பிடித்து விசாரிக்கின்ற பொழுது போதுமான தடயங்கள் ஏதும் கிடைக்கப்படவில்லை. என்ன செய்வது? இப்படி கோபத்தோடு இருக்கக்கூடிய மாமன்னர் ரங்கநாத சேதுபதி அவர்கள் அவருடைய குலதெய்வமாகிய பிள்ளையாத்தா கோயில் பாகனேரியிலே இருக்கிறது, சிவகங்கை மாவட்டம் பாகனேரியிலே. அங்கே இந்த சந்தேகத்திற்கு உட்பட்ட நபர்களை அழைத்துக் கொண்டு போய் சத்தியம் பெறும் பொறுப்பை என்னிடத்திலும், அந்த நபர்களை அழைத்து கொண்டு வரக்கூடிய பொறுப்பை இரண்டாம் தலைமை தளபதி சங்கிலித்தேவனுடைய பொறுப்பிலும் இப்படியாக அங்கே அழைத்துக் கொண்டு போய் சொன்னார்கள். அதன் பிரகாரம் நாங்கள் அழைத்துக் கொண்டு வந்தோம். 2 தினங்களுக்கு முன்னதாகவே நான் காளையார் கோவிலை கடந்து இந்த பாகனேரி வந்தடைந்து விட்டேன். ஆனால் இந்த சந்தேகத்திற்கு உட்பட்ட நபர்களை அழைத்து வந்த சங்கிலித்தேவன் இன்னும் வரவில்லை. காரணம், ஒருவேளை அழைத்துக் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த கைதிகளுக்கு உடல்நிலை சரியில்லையா, அல்லது சங்கிலித்தேவனுக்கு தான் உடல்நிலை சரியில்லையா, என்னவென்று ஒன்றும் புரியவில்லை. ஒரே குழப்பமாக இருக்கிறது. ஆனால் சங்கிலித்தேவனுக்கு உடல்நிலையை சரியில்லாமல் போவது, அவன் உரம் வாய்ந்த உடம்பல்லவா, தீரத்திலும் வீரத்திலும் பராக்கிரமம் உடையவன் அல்லவா, அவனுக்காவது உடல்நிலை சரியில்லாமல் போவதாவது இருக்காது. இருந்தாலும் சற்று எதிர்பார்ப்போம், பார்க்கலாம். யாருங்க? வருக வருக சங்கிலித்தேவர் அவர்களே.
மன்னா,
வரக்கூடிய வேளையிலே ஏன் இவ்வளவு முகத்தில் ஒரு வாட்டமாக இருக்கிறீர்கள்? ஏன் இவ்வளவு காலதாமதம்? எங்கே அழைத்துக் கொண்டு வந்திருக்கக்கூடிய கைதிகள் எங்கே?
மன்னா, நமது மக்கள் புறம் இந்து மக்கள் எல்லாருமே மனக்குழப்பத்தில் மதம் மாறிக்கொண்டிருக்கிறார்கள் மன்னா.
மனக்குழப்பத்தில் மதம் மாறுகிறார்களா?
ஆமா மன்னா, ஆமா
என்ன சொல்கிறீர்? அப்படி என்றால் என்ன நடந்தது?
மன்னா, கிறிஸ்தவ மதமா?
கிறிஸ்தவ மதம்.
ஆமா,
அப்படி ஒரு மதம் இருக்கிறதா?
நானும் கேள்விப்பட்டது இல்லை மன்னா. கிறிஸ்தவ மதம் என்று சொல்லிக் கொண்டு பெயர் அருளானந்தாய நானோ போலீஸ்காரன்.
சரி, பெயர் அருளானந்தர்.
ஆமா, நாடு கடந்து நாடு வந்து நமது மக்களை மதம் மாற்றிக் கொண்டிருக்கிறார் மன்னா, மதம் மாற்றிக் கொண்டிருக்கிறார்.
சரி, கிறிஸ்தவ மதம் ஒன்று இருக்கிறது, அதிலிருந்து அவன் மதம் மாற்றிக் கொண்டிருக்கிறான்.
ஆமா, அவன் செய்யும் அற்புதங்களுக்கு காரணம் நொண்டியை நடக்க வைக்கிறான், ஊமையை பேச வைக்கிறான், கண் தெரியாத குருடனை கண் தெரிய வைக்கிறான்.
இதற்கெல்லாம் காரணம் நல்ல விஷயம் தானே, யாராலும் செய்ய முடியாத ஒரு நல்ல காரியம்.
நல்ல விஷயம்தான், தாங்கள் கூறுவதை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன்.
ஆமா, சரி,
இருந்தாலும் நமது இந்து மத மக்களை மனம் மாற்றம் செய்கிறார் மன்னா. மதம்
மதம் மாற்றம் செய்கிறான்.
மனம் மாற்றம் பண்ணி மதம் மாற்றம்
சங்கிலித்தேவர் அவர்களே, தாங்கள் இருக்கக்கூடிய இந்த பகுதியிலே அவனுக்கு அனுமதி கொடுத்தது யாரு? இந்த மரப நாட்டிற்குள்ளே கள்ளத்தனம் இருந்தாலும் உன் மீது எனக்கு சந்தேகமாக இருக்கிறது.
கள்ளத்தனமாக நுழைந்து விட்டான் மன்னா. மன்னா, நமது
ஒற்றறிந்து ஒற்றறிந்து உற்ற செய்து கொண்டு வரக்கூடிய தாங்கள், தாங்களுடைய வீரத்திலும் தீரத்திலும் பராக்கிரமம் உடையவர்கள் உங்களை மீறி இந்த இடத்திற்கு வந்திருக்கிறான் என்றார் ஒரு அந்நிய நாட்டவன்.
ஆமா மன்னா,
உன் மீது சந்தேகம் தனக்கு இருந்தாலும் 1000 பிராமண குருக்களுக்கு தலைமை குருக்களாக இருக்கக்கூடிய பூம்பாவன ஐயரிடத்திலே நான் விசாரிக்க வேண்டும்.
ஆமா மன்னா.
உடனடியாக அந்த பூம்பாவன ஐயரை அழைத்து வாரும். வருக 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 பூம்பாவன ஐயர் அவர்களே, வருக வருக வருக.
வணக்கம் தந்தை.
4 வேதம், 6 சாஸ்திரம், 18 புராணம், 32 தருமம், 64 கலைஞானம், 96 தத்துவம், 108 ஆகமங்கள், இவைகளெல்லாம் நன்கே தாங்கள் கற்றுணர்ந்தவர்கள். வேத விற்பனர், வேத பாராயணங்களை நன்கே கற்றுணர்ந்தவர்கள்.
எல்லாம் கற்று என்ன பயன்?
சங்கிலித்தேவன் சொல்வதெல்லாம் உண்மைதானா?
உண்மை, உண்மை, முற்றிலும் உண்மை.
முற்றிலும் உண்மை என்றால் இதற்கெல்லாம் என்ன தாங்களும் இந்த நிலைமைக்கு வர வேண்டிய காரணம்?
யாரோ ஒரு ஆள் அருளானந்தர் ஐயராம். நம் இந்து மக்கள் எல்லாம் ஏதோ கிறிஸ்தவ மதமாம் அந்த மதத்துக்கு மாற்றி சென்று கொண்டிருக்கிறார். பல மாய வித்தைகளை காட்டி ஆலயங்கள் எல்லாம் அடைத்து கிடக்கின்றது. ஆறு கால பூஜைகள் நடைபெறவில்லை. என் குடும்பமே பசி பட்டினால் வாடுகிறது. என் நிலைமையை பார்த்தேலா?
பூம்பாவன ஐயர் அவர்களே, இப்படிப்பட்ட நிலைமை வர வேண்டிய காரணம் அந்த அந்நிய நாட்டவன்.
சொல்லுங்கள். ஆமா,
இதற்கெல்லாம் என்ன செய்ய வேண்டும்?
நீங்கள் தான் செய்ய வேண்டும்.
அதாவது அவனை நமது நாட்டை விட்டு ஒழித்து கட்ட வேண்டும்.
கண்டிப்பாக, கட்டாயமாக.
இருந்தாலும் 1000 பிராமண குருக்களுக்கு தலைமை குருக்களாக இருக்கக்கூடிய தாங்களே இந்த நிலைமை என்றால் தாங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய குருமார்களுடைய நிலை என்ன?
அவர்களெல்லாம் என்ன ஆனார்கள் என்றே தெரியவில்லை.
ஆதலால் உங்களுடைய அனுமதியை பெற்றுத்தான் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் தாங்களிடத்திலே நான்.
தாங்களோட என்னோட அனுமதி எப்பொழுதும் உண்டு.
அப்படி என்றால் சங்கிலித்தேவர் அவர்களே, அந்த அருளானந்தரை உடனடியாக எங்கிருந்தாலும் சரி கைது செய்து என்னிடத்திலே கொண்டு வருவார்கள். உடனடியாக செல்.